உலகத்தமிழ் உறவுகளை வணக்கம். Thirukkural as the book of the world, P Marudhanayagam, Central Institute of Classical Tamil, Chennai, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய ஆண்டுகளில் வெளியிட்ட தலை சிறந்த ஆய்வு நூல். நாம் திருக்குறளை உலக புதுமறை என சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் எப்படி உலக அறிஞர்களுடைய சிந்தனைகளை காட்டிலும் திருக்குறளினுடைய சிறப்பு உயர்ந்திருக்கிறது என்பதை இந்த Thirukkural as the book of the world என்கிற நூல் மிகச்சிறப்பாக பேசுகிறது. இந்த நூலாசிரியர் முனைவர் ஆய்வறிஞர் மருதநாயகம் ஐயா அவர்கள் இன்றைய மேலை நோக்கில் புறநானூற்று பாடல்கள் என ஐரோப்பிய இலக்கிய கொள்கைகளை புறநானூற்று பாடல்களே ஆழங்கால்பட சிந்தித்து அதனை ஒரு மிகச்சிறந்த ஆய்வு நூலாக வெளியிட்டிருக்கிறார்கள். இலக்கிய வகைமை பார்வையிலே இன்னும் பல்வேறு சிந்தனை பள்ளிகள் வழியாக அதை நாம் பார்க்கலாம். அதே போல பிறமொழி இலக்கியங்களில் தமிழ் இலக்கியங்களின் தாக்கம் என ரோமானிய கிரேக்க இலக்கியங்களில் எப்படி தமிழின் தாக்கம் இருக்கிறது என்பதையும் தனி நூலாக வெளியிட்டிருக்கிறார். இப்போ மருதநாயகம் அவர்கள் தமிழின் தொன்மை உலக மொழியியலாளர் பார்வையில் என்கிற நூலில உலக மொழியியலாளர்களெல்லாம் எப்படி இந்த தமிழினுடைய செவ்வியல் தன்மையை சிறப்பாக பேசுகிறார்கள் என்பதையும் தனி நூலாக தந்திருக்கிறார். அதனையும் செம்மொழி நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. அதே போல ஒப்பில் தொல்காப்பியம் என்கிற ஒரு நூல் மிகச்சிறந்த நூல். எப்படி தொல்காப்பியம் ஒப்பற்ற ஒன்றாக இருக்கிறது, அவர்தான் இந்த Thirukkural as the book of the world என்கிற நூலை எழுதியிருக்கிறார். நாம் உலக புதுமுறை உலக புதுமுறை என சொல்லி கொண்டிருந்த காலத்தில் சொல்லி கொண்டிருக்கிற போது இவர் வந்து அதை நிறுவி இருக்கிறார் இந்த நூலில். இந்த நூல் கிட்டத்தட்ட பதினோரு தலைப்புகள், முன்னுரை அணிந்துரை நீங்களாக இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பக்கங்கள்ல ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கிற நூல். இந்த நூலில் எழுதப்பட்டிருக்கிற செய்தி இருக்கிறதே, இப்போ உதாரணமாக நெருநல் உழல் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை எடுத்து இவ்வுலகு உறங்குவது போலும் சாக்காடு என்றெல்லாம் நாம் திருக்குறளை படிக்கிறோம். இவர் பிளேட்டோவும் திருவள்ளுவரும் கூறுகிற வாழ்வின் இறுதி என்கிற தலைப்பில் மிகச்சிறந்த ஆழங்கால்பட்ட ஆய்வு ஒரு தலைப்பாக இதில் அமைந்திருக்கிறது. அதே போலவே திருவள்ளுவர் நட்பு, நட்பாராய்தல், தீ நட்பு, கூடா நட்பு, பழைமை என்றெல்லாம் கூறுவார். இவர் அரிஸ்டாட்டில் கூறியிருக்கக்கூடிய நட்பு பற்றிய சிந்தனையை விட திருவள்ளுவனுடைய நட்பு பற்றிய சிந்தனை ஆகச்சிறந்த கோட்பாடாக இருக்கிறது என்பதை வலியுறுத்துகிறார். அப்போ பிளேட்டோவை விட அரிஸ்டாட்டிலை விட திருவள்ளுவர் எவ்வளவு உயர்நிலையில் வானுயர்ந்து நிற்கிறார் என்பதை இந்த நூலில் நாம் படிக்க முடியும் நண்பர்களே. அதே போல செனகா, அதே போல் வள்ளுவருடைய இந்த சமுதாய சிந்தனைகள், செனகாவை பற்றி நாம் பல முறை சொல்லி இருக்கிறோம். இந்த இரண்டாம் செனகா பல்வேறு கடிதங்களை எழுதி அறநூல்களை சொல்லியிருக்கிறார். வள்ளுவத்தையுமே அவர் குறிப்பிட்டிருக்கிறார்னு பிரான்சுவாவுடைய சிந்தனை இவர் ஏற்கனவே சில கட்டுரைகளை குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல் திருக்குறள் அர்த்த சாஸ்திரம், இது ரொம்ப நுட்பமான கருத்து நண்பர்களே. வடவர்கள் வேண்டுமென்றே திருட்டுத்தனமாக திருக்குறள் கடன் வாங்கியது என்கிற ஒரு பொய்யை சொல்லுவார்கள். ஐரோப்பிய இருபதுக்கும் மேற்பட்ட அறிஞர்களுடைய சிந்தனையை வைத்துக்கொண்டு உதறி தள்ளி இருக்கிறார். எப்படி அர்த்த சாஸ்திரம் இருக்கக்கூடிய மூடத்தனங்கள், அர்த்த சாஸ்திரம் எப்படி வந்து பிற்காலத்தது, எப்படி இது ஒரு ஆய்வு திருட்டு என்றே அவர் சொல்லுகிறார், கருத்து திருட்டு என்றே இந்த தலைப்பில் அவர் பேசுகிறார். அதே போல பிரான்ஸ் நாட்டில் திருக்குறள் பெற்ற சிறப்பு என்று ஒரு தலைப்பு நண்பர்களே. எப்படி ஐரோப்பியர்கள், அதுவும் நூலை விரும்புகிற பிரான்சுக்காரர்கள் சிறந்த த திருக்குறளை வந்து தலையில் வைத்து போற்றுகிறார்கள் என்பதை அடுத்த தலைப்பில் பேசுகிறார் நண்பர்களே. அடுத்தது எத்திக்ஸ் ஆஃப் the love, அந்த தலைப்பில் எப்படி வந்து ஆணும் பெண்ணுமான இருவரும் வந்து பரிமாறிக்கொள்கிற அன்பு எப்படி புலப்படுகிறது என்று காமத்துப்பாலை மையமாக வைத்து இவர் எழுதுவதை நம்ம கவனிக்கிறோம். இவர் வந்து இதிலேயும் இந்த ஐரோப்பிய அறிஞர்களுடைய சிந்தனையும் மேற்கோள் காட்டி எழுதுகிறார். அதே போல் ஆங்கில மொழிபெயர்ப்புகள் எல்லிஸ் முதல் மனோன்மணிய சுந்தரனார் வரை, நீங்கள் சாவேசு ஐயராக இருந்தாலும் ஜியு போப்பாக இருந்தாலும் எல்லா ஆங்கில உரைகளையும் வைத்துக்கொண்டு அந்த உரைகள் எப்படி இவற்றை எல்லாம் அணுகுகின்றன திருக்குறளை அப்படிங்கிற ஒரு தலைப்பில் எழுதுவதை பார்க்குறோம். அப்புறம் திருக்குறள் உலக பொது நூல், இந்த தலைப்பிலேயே ஒரு கட்டுரை இருக்கிறது, Thirukkural as the book of the world. எப்படி கிரேக்க அறிஞர்கள் பல பேர், எப்படி ரோமானிய அறிஞர்கள் பல பேர் அவர்களுடைய கருத்துக்களை விட எப்படி திருக்குறள் சிந்தனைகள் உயர்ந்து நிற்கின்றன என்பதை இந்த தலைப்பில் நாம் பார்க்க முடியும் நண்பர்களே. அதே போல வள்ளுவரும் டால்ஸ்டாயும் கூறுகிற அறவழி என்கிற தலைப்பில் ஒரு கட்டுரை இருக்கிறது நண்பர்களே. நாம் டால்ஸ்டாய் பற்றி நிறைய படித்திருக்கிறோம். இந்த போரும் அமைதியுங்கிற நூலெல்லாம் அவர் எழுதியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மிகச்சிறந்த சிந்தனையாளர், பத்தொன்பது இருபதாம் நூற்றாண்டுடைய காலத்தில் வாழ்ந்தவர். இவர் இந்த இருபதாம் நூற்றாண்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் எப்படி திருக்குறளை வந்து உயர்த்தி பேசுகிறார் என்பதையும் இங்கே கவனிக்கிறோம். அதே போல் நண்பர்களே, இந்த ரோமானிய நாட்டில் இருந்த ஒரு தலை சிறந்த சிந்தனையாளர், மிகச்சிறந்த மெய்யியல் அறிஞர் கேட்டோ. அந்த கேட்டவனுடைய சிந்தனைகளை இவர் எடுத்துக்கொண்டு சில குறிப்புகள்னு சொல்லி எப்படி திருவள்ளுவர் வந்து ரோமானிய சிந்தனையாளராக இருக்கிற கேட்டோவை விட மிகச்சிறப்பாக எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு தனி தலைப்பில் தந்திருக்கிறார். அதையும் நாம் நுட்பமாக இந்த நூலில் கவனிக்கிறோம். அதே போல் ஒவ்வொரு அதிகார தலைப்புகளையும் எடுத்துக்கொண்டு ஆங்கிலத்தில் எப்படி இதை மொழிபெயர்த்திருக்கிறார்கள், எஸ்விவி ஐயர் எப்படி மொழிபெயர்த்திருக்கிறார், சாவேசு ஐயர் எப்படி ஜி யு போப் மொழிபெயர்த்திருக்கிறார், ஆனால் இது சரியான மொழிபெயர்ப்பு எப்படி இருக்க முடியும், அதை பற்றி பேசினால் மட்டுமே தனியாக ஒரு மணி நேரம் பேசலாம் நண்பர்களே. இந்த ஒரு தலைப்பை பற்றி மட்டுமே எது எப்படி இது பொருத்தமாக இருக்க முடியும், அன்புடைமை, அறிவுடைமை, வள்ளுவர் பேசி இருக்கக்கூடிய இப்போ வான்சிறப்புனா தி எக்ஸலன்ஸ் ஆஃப் ரெயின், The price of God, கடவுள் வாழ்த்து, இப்படி தி கிரேட்னஸ் ஆஃப் அஸ்டிக்ஸ், இப்படி ஒன்று ஒன்றையும் இப்போ இல்வாழ்க்கை அப்படின்னா டொமஸ்டிக் லைஃப் அப்படின்னெல்லாம் ரொம்ப அற்புதமாக அந்த மொழிபெயர்ப்புகள், தி பொசஷன் ஆஃப் லவ் அன்புடைமை அப்படின்னெல்லாம் அந்த அதிகாரங்களுக்கான விளக்கம் இருக்கிறதே நண்பர்களே, அதுவே தனியாக பேசப்படக்கூடிய ஒன்றாக இந்த நூலில் இடம்பெற்றிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த நூல் பல விதங்களில் தனித்தன்மை உடையதாக இருக்கிறது. அணிந்துரையில் செம்மொழி தமிழாய்வு மருத்துவ நிறுவனத்தினுடைய இயக்குனர் ஐயா சந்திரசேகரன் அவர்கள் மிக அருமையாக குறிப்பிடுவார். தமிழ் உலகத்தில் மேலை நாட்டு மெய்யியல் நூல்கள், கீழை நாட்டு மெய்யியல் நூல்கள், மேலை நாட்டு கீழை நாட்டு செவ்வியல் நூல்கள் இருக்கின்றன. அவையெல்லாம் வாழ்வியல் விழுமியங்களை பற்றி பேசுகின்றன. அவை மானுடத்தின் ஒரு பிரிவினரை உயர்த்தி ஒரு பிரிவினரை தாழ்த்தி பேசுவதை நம்ம பார்க்கிறோம். திருக்குறள் மட்டும்தான் உலக குடிமகன் எப்படி வானுயர்ந்து இருக்க வேண்டும் என்று சமநிலையிலே மனிதனை பார்த்த ஒரு நூல். ஆக திருக்குறளுடைய விழுமியங்கள் மட்டும்தான் சமநிலையிலே பேசப்படுகின்றன. அதை இந்த புத்தகமாகிய Thirukkural as the book of the world பேசுகிறது அப்படின்னு அறிந்துரையில் குறிப்பிடுவார். அதே போல் அறிஞர் மருதநாயகம் அவர்கள் இந்த நூலினுடைய முன்னுரையில ரொம்ப அருமையாக மேத்யூ அர்னால்ட் எழுதிய சிந்தனைகள், அவர் இந்த ரஸ்கினுக்கு என்ன எழுதினார், அவர் எஸ்ரா பவுண்டுக்கு, டிஎஸ் எலியட்டுக்கு எழுதிய சிந்தனைகளை எல்லாம் சுட்டி காட்டி அதிலே அவர்கள் இந்த செவ்வியல் என்பதற்கு கிளாசிக்கல்னஸ் அல்லது கிளாசிக் லிட்ரேச்சர் என்பதற்கு தருகிற விளக்கங்களை எல்லாம் தாண்டி எப்படி மேம்பட்டு நிற்கிறது திருக்குறள் அப்படிங்கிறத முன்னிலையில் தொட்டு காட்டுவார். ஏன்னா ஒரு செவ்வியல் நூல் என்பது கிராண்ட் ஸ்டைலில் இருக்கணும். திருக்குறள் எப்படி அப்படி இருக்கிறது? பொதுவாக இவர்கள் வந்து நோபல் நேச்சர் என்பார்கள். எப்படி வந்து உயர் சிந்தனை இருக்க வேண்டும், திருக்குறளில் அது எப்படி இருக்கிறது. அந்த செவ்வியலை எழுதுகிற ஒரு அறிஞர் என்பவர் ரொம்ப பொய்ட்டிக்கலி கிஃப்டட் மேனாக இருக்க வேண்டும். எப்படி வள்ளுவர் வந்து மிகச்சிறந்த சிந்தனையாளராக இருக்கிறார். ட்ரீட் வித் சிம்பிளிசிட்டி, எளிமையாக எப்படி கருத்துக்களை சுட்டி காட்டணும், வள்ளுவம் எப்படி பேசுகிறது, great numbers of great greatest ideas. அப்போது மிகச்சிறந்த மிக உன்னதமான சிந்தனைகள் எப்படி அந்த நூலில் இருக்கணும் அப்படின்னு இந்த மேத்யூ அர்னால்ட் குறிப்பிடுகிறார். மேற்கண்ட இந்த எஸ்ரா பவுண்டுக்கும் இந்த அறிஞர்களுக்கும் அவர் எழுதிய சிந்தனையெல்லாம் இவர் மிக அருமையாக சுட்டி காட்டுகிறார் நண்பர்களே. ஆமாம், ஒரு உயர் இலக்கியம் அல்லது செவ்வியல் இலக்கியம் ஃபுல்லி டெவலப்டு சிவிலைசேஷன், மிக உயர்ந்த நாகரிகத்திலையும் பண்பாட்டிலையும் தான் விளைய முடியும்.
அதே போல் ஃபுல்லி டெவலப்டு மைண்டு, மிகச்சிறந்த முதிர்ந்த அறிவிலிருந்து தான் தோன்ற முடியும் அப்படின்னெல்லாம் மேத்யூ அர்னால்ட் கூறுகிற கருத்தை வைத்துக்கொண்டு இவர் குறிப்பிடுவதை நம்ம பார்க்கிறோம். முன்னுரையிலேயே சொல்கிறார், இன்றைக்கு உலக செவ்வியல் இலக்கியங்களான கிரேக்கம் இருக்கிறது, கிரீக் இருக்கிறது, லத்தீன் இருக்கிறது, ஹீப்ரு இருக்கிறது, சைனீஸ் இருக்கிறது, சமஸ்கிருதம் இருக்கிறது. அதில் உள்ள எந்த நூலையும் விட திருக்குறள் மிக உயர்ந்தது. அதனால தான் புக் ஆஃப் the world, இது உலக பொது நூல் அப்படிங்கிற கருத்தை அவர் குறிப்பிடுகிறார். நண்பர்களே, நான் ஒன்று ரெண்டை மட்டும் சுட்டி காட்டிவிட்டு சென்று விடுகிறேன். மணக்குடவர் காமத்துப்பாலை பற்றி சொல்லுகிற போது முதல் அந்த பாடல் இரநூத்தம்பது பாடலையும் ஐம்பது ஐம்பதாக பிரித்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் மரு இந்த வரிசை முறையில் இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டு காட்டுவார். அதை ரொம்ப அற்புதமாக இந்த ஃப்ராங்காய்ஸ் குரோஸுங்கிற ஒரு பிரான்ஸ் நாட்டு சிந்தனையாளர் அறிஞர் குறிப்பிடுகிறார். சொல்கிறப்ப அவர் songs of enjoyment, songs of separation, songs of waiting, songs of lament, songs of sulk and quarrel. என்ன அருமையான மொழிபெயர்ப்பு! நாம தான் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்றெல்லாம் அந்த குறியீடுகளோடு மொழிபெயர்க்கிறோம், நாம் குறிப்பிட்டு காட்டுகிறோம். ஆனால் அவர்கள் சாங்ஸ் ஆஃப் என்ஜாய்மெண்ட் என்றே புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த மாதிரி முதல்ல இருக்கக்கூடிய ஐம்பது பாடல்கள் இருக்கின்றன. அப்புறம் பாலைத்திணை, நம்ம பிரிவும் பிரிதல் நிமித்தமும்னு சொல்லுவோம், சாங்ஸ் ஆஃப் செப்பரேஷன், எப்படி அடுத்த ஐம்பது பாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. நாம் இந்த இருத்தலும் இருத்தல் நிமித்தமும்னு சொல்லுவோம், சாங்ஸ் ஆஃப் வெயிட்டிங், எப்படி இந்த முல்லைத்திணை உரிப்பொருள் உடையதாக இந்த கவிதைகள் இருக்கின்றன. அதே போல் இரங்கல்னு சொல்லுவோம், லெமன்னு மொழிபெயர்க்கிறார். மொழிபெயர்த்துட்டு அது எப்படி இந்த நெய்தல் திணை பாடல்கள் இருக்கிறது. இந்த சல்க் அண்ட் கோரல் அப்படின்னு சொல்லி நாம் அந்த ஊடலும் ஊடல் நிமித்தமும் அந்த புலவின் நுணுக்கம் கடைசியில் இருக்க பகுதிகள். இப்படி நண்பர்களை இந்த திருக்குறளினுடைய தன்மைகளை இந்த ஃப்ராங்காய்ஸ் கோ குரோஸுங்கிறவர் சொல்கிறத வச்சுட்டு இவர் சொல்கிறார். நண்பர்களே, நாம் ரொம்ப நுணுக்கமாக கவனிக்கிறோம். இந்த காமத்துப்பாலை பற்றி சொல்கிறப்போ இந்த ஃப்ராங்காய்ஸ் குரோர் அவர்கள் ஒரு கருத்தை சொல்கிறார். The claim of some Sanskritised that Kamathuppal is the institute to Sanskrit is அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம ஆட்கள் வழக்கம் போல் ஒரு அது அருந்து போன பழசான ஒரு சிந்தனையை இன்னும் சில அறிவிலிகள் குறிப்பிடுவார்கள். எப்படி வந்து அந்த அர்த்த சாஸ்திரத்துலேருந்து இந்த பொருள் வந்துச்சு, எப்படி இந்த காமசூத்திரத்துலேருந்து வந்துச்சு அப்படின்னெல்லாம் ஒரு பொய்யை புனை சுருட்டை இவர்கள் சொல்லுவார்கள். இதை நம்ம பல இடங்களில் பார்க்கிறோம். மனுநீதி அற அறத்துப்பாலும் மனுநீதியும் ஒன்றா? ஆனால் அவர்கள் மீண்டும் மீண்டும் அந்த தேய்ந்த கருத்தையே சொல்லுவார்கள். இந்த பிரெஞ்சு நாட்டறிஞர் சொல்லுகிறார் நண்பர்களே, அவங்கள ஆகச்சிறந்த முட்டாள்தனம்ங்கிறார், எக்ஸ்ட்ரீம்லி ஃபூலிஷ்னஸ். இந்த எக்ஸ்ட்ரீம்லி ஃபூலிஷ்ங்கிற சொல்லாட்சி இருக்கிறதே அதை வந்து போர்னோகிராஃபி அப்படின்னே சொல்கிறார். எதை? அந்த காமசூத்திரத்தை. அந்த போர்னோகிராஃபியும் இந்த அருமையான தூய காதலும் ஒன்றாக இருக்க முடியுமா அப்படின்னு அவர் அந்த சொல்கிறப்ப radically difference from differs from Sanskrit erotic and pornographic writings அப்படிங்கிறார். அப்போ இந்த காமசூத்திரத்தை போர்னோகிராஃபிக் ரைட்டிங் சொல்லிட்டு காமத்துமல் தூய அன்பின் இலக்கியம் என இந்த பிரான்ஸ் நாட்டு அறிஞர் கூறுவதை வைத்துக்கொண்டு ஐயா மருதநாயகம் அவர்கள் ரொம்ப நுட்பமாக, நான் பல நேரங்களில் இப்போ சில கருத்துக்களை சொல்வதுண்டு நண்பர்களே, செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் இருக்கிறதே, அந்த நிறுவனம் மிக குறைந்த விலை. இது இப்போ இந்த இரநூறு ரூபாய்க்கு இந்த எழுநூறு பக்கத்து நல்ல தாளில் போட்டிருக்காங்க. நானூறு விலை இரநூறுக்கு நீங்கள் வாங்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஆங்கில வழி கல்வி நிறுவனங்கள், தமிழ் வழி கல்வி நிறுவனங்கள், அனைத்து மேல்நிலைப் பள்ளிகள், அனைத்து கல்லூரிகள், அனைத்து பொறியியல் கல்லூரிகள், அனைத்து செவிலியர் கல்லூரிகள், அனைத்து கல்லூரிகள்லையும் இருக்க வேண்டிய நூல் இந்த Thirukkural as the book of the world. எப்படி இது உலக பொது நூலாக இருக்கிறது? மாணவர்களுக்கு இந்த பத்து தலைப்புகளையும் பதினோரு தலைப்புகளையும் தனித்தனியாக கொடுத்து ஒவ்வொருவரையும் பேச வைத்து பரிசு தர வேண்டும். ஒவ்வொரு தலைப்பிலையும் யார் சிறப்பாக ஆங்கிலத்தில் பேசுகிறார்களோ அப்பொழுது திருக்குறளுடைய பெருமை ஆங்கிலத்தில் உலகம் பூரா போகும். விவிலியம் உலகம் பூரா பரவியதற்கு ஒரு அடிப்படை காரணம் உண்டு நண்பர்களே. அவர்கள் போர்ச்சுகீசியம் உலக மொழியாக இருந்தபோது போர்ச்சுகீசியத்தில் பரப்பினார்கள். லத்தீன் உலக மொழியாக இருந்தபோது லத்தீனில் பரப்பினார்கள். தமிழிலும் அப்படித்தான் வந்தது. முதல்ல போர்ச்சுகீசியத்திலையும் பிறகு லத்தீனிலையும் பிறகு ஆங்கிலத்திலையும் வந்தது. நாம் இவ்வளவு நாட்களாக அதை தவற விட்டு விட்டோம். இனிமேலும் இந்த செவ்வியல் பரப்பு நிறுவனமாக இருக்கிற இந்த செம்மொழி மத்திய தமிழ் நாயகர் வெளியிட்டிருக்கிற Thirukkural as the book of the world என்கிற இந்த நூல் இருக்கிறதே, இதை நம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் மேலை நாடுகளில், கீழே நாடுகளில், இன்றைக்கெல்லாம் தமிழர்கள் ஆஸ்திரேலியாவில், கனடாவில், நியூசிலாந்தில், இன்றைக்கு உலகம் முழுவதும் ஜெர்மனில் பல நாடுகளில் இருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய இளைஞர்களுக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த புத்தகம் இந்த இரநூறுபாங்கிறது பெரிய விலை இல்லை. இந்த புத்தகத்தை வாங்கி கொடுத்து இதில் இருக்கிற தலைப்புகளை கொடுத்து நாம் நாம் வந்து பொங்கல் விழா கொண்டாடுகிறோமா, அல்லது திருவள்ளுவர் தினம் கொண்டாடுகிறோமா, அல்லது புத்தாண்டு கொண்டாடுகிறோமா, அந்த நாட்களில் இந்த ஆங்கில நூலை கொடுத்து, ஏன்னா நம்முடைய பேரப்பிள்ளைகளெல்லாம் இன்றைக்கு ஆங்கில வழியில் கற்கிறார்கள், கொடுத்து திருவள்ளுவரை நாம் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளையும் கொண்டுகிட்டு போகணும். ஜெர்மானியர்கள் இருக்கிற இடத்துல, பிரான்சு நாட்டுக்காரர்கள் இருக்கிற இடத்துல, கன்னட கன்னடியர்கள் இருக்கிற இடத்துல கொண்டுகிட்டு போய் நம்ம பேசுகிற போது கன்னடாவில் தமிழினுடைய சிறப்பு அவர்கள் ஆங்கிலத்தில் தெரிந்து கொள்வார்கள். பிறகு அவர்களே பன்மொழி மாணவர்களாக இருக்கிறதுனால கன்னட மொழியிலையும் பரவுவதற்கான வாய்ப்பு இருக்கும். இப்படித்தான் நாம் நம்முடைய செவ்வியல் இலக்கியங்களை பரப்ப வேண்டும். அந்த பணியை இன்னைக்கு செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. பல உலக மொழிகளில் தொல்காப்பியத்தை இன்றைக்கு மொழிபெயர்த்திருக்கிறது. அவற்றை நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். இந்த திருக்குறளை நாம் வந்து கொண்டு சேர்க்க வேண்டும். அதுவும் ஆங்கிலத்தின் வழி கொண்டு சேர்க்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளில் அறுபது விழுக்காடு பிள்ளைகளுக்கு மேலே ஆங்கில வழியில் படிக்கிறார்கள் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில்.
அந்த பள்ளிகளில் இந்த நூல்கள் பத்து பத்து படிகளை வாங்கி வைக்கணும். வாங்கி வச்சு மாணவர்களுக்கு இந்த கருத்துக்களை கொடுக்கிற போது தான் ரோமானிய சிந்தனையை விட, கிரேக்க சிந்தனையை விட, சீன சிந்தனையை விட, சமஸ்கிருத சிந்தனையை விட திருக்குறள் சிந்தனை எப்படி உயர்ந்திருக்கிறது என்கிற கருத்தை நாம் வந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். இந்த செயலை இன்றைக்கு இருக்கக்கூடிய நிறுவனங்களும் பள்ளிகளும் பள்ளி தலைமை ஆசிரியர்களும் பள்ளி நூலகர்களும் பல்கலைக்கழக நூலகர்களும் செய்ய வேண்டும். Thirukkural as the book of the world இருக்கிறதே, இந்த நூல் உலகினுடைய ஆகச்சிறந்த வானுயர்ந்த விழுமியங்கள் மிகுந்த நூல் திருக்குறள் என்பதை ஆங்கிலத்தில் உலகத்துக்கு உரத்து சொல்லுகிறது. கிட்டத்தட்ட இருபத்தைந்துக்கு மேற்பட்ட மொழிபெயர்ப்பாளர்களுடைய சிந்தனைகளை ஆங்காங்கே ஆசிரியர், நீங்கள் உதாரணமாக இப்போ செனகான்னா செனகாக்கிட்டேருந்து கிட்டத்தட்ட நாற்பது மேற்கோள்களை எடுத்து காட்டி ஒப்பிட்டு காட்டுவார். அரிஸ்டாட்டில்கிட்டேருந்து ஒரு முப்பது எடுத்துக்காட்டு, அதே போல் பிளேட்டோக்கிட்டேருந்து முப்பது எடுத்துக்காட்டு ஒப்பிட்டு காட்டி அதை விட இது எப்படி சிறந்திருக்கிறது என்றெல்லாம் இந்த நூல் வந்து விவாதிக்கிறது. இப்படித்தான் நாம் நண்பர்களே நம்முடைய திருக்குறளை, நம்முடைய வள்ளுவத்தை உலகத்திற்கு நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். Thirukkural as the book of the world என்கிற இந்த நூலை நாம் பரப்புவோம். அம் அது நம்முடைய கடமை. நன்றி.